ஸோ உங்கள் ஜாதகம் பாருங்க, எப்படி ஒரு இன்டர்லாக் போய் மாட்டின மாதிரி உங்கள் ஜாதகம் இருக்கு. நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்டு தான். கிரக வலு அப்படிங்கிறத அடிப்படையில் தான் இந்த பலன் செய்யும். சரிங்களா? சரி, பார்க்கலாம். உங்கள் ஜாதகம் ஸ்க்ரீனில் வரும் பாருங்க. வந்துடுச்சுங்களா? ரைட். ஸோ மோகன் கிருஷ்ணன், மோகன கிருஷ்ணன் இதான் உங்களுடைய ஜாதகம் சார். மேஷ லக்னம், சிம்மராசி, பூர நட்சத்திரம். இப்போ நடக்கிற தசை என்ன தசை? சந்திர தசை தானே? ஆமாம், சந்திர தசையில் எஸ் சந்திர திசையில சுக்கிர புத்தி பிப்ரவரி அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி வரைக்கும் போயிட்டு இருக்கு. இந்த ஜாதகத்தில் சுக்கிரன் எட்டாம் பாவகத்தில் மறையக்கூடாது, மறைஞ்சிருச்சு. குருவோட சேரக்கூடாது, சேர்ந்துருச்சு. அண்ட் then சனியினுடைய பார்வைப்படக்கூடாது, பார்த்துருச்சு. என்னதான் சார் சொல்லக்கூடாதோ அதெல்லாமே அப்படியே நிற்கிது. அப்ப ஒரு கிரகம் எந்த அளவுக்கு பலம் ஏற ஏற அதனுடைய காரக ஆதிபத்தியங்கள் பலமா தரும். எந்த அளவுக்கு பலம் குறைய குறைய அதனுடைய காரக ஆதிபத்தியங்கள் குறைவா தரும். இவ்வளவுதான் விஷயம். ஸோ இந்த ஜாதகத்திற்கு சுக்கிரன் எட்டாம் இடத்தில் மறைஞ்சி செவ்வாய் பலமா இருந்துட்டார் அப்படின்னா இந்த ஜாதகத்துக்கு சுக்கிரன் மறைவு கிடையாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆனா சுக்கிரனுக்கு எட்டாம் இடம் மறைவு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சுக்கிரன் எட்டாம் இடத்தில் மறைந்து குருவோட இணையக்கூடாது. குரு சுக்கிரன் இணைஞ்சிருச்சுன்னா அதனுடைய காரகத்துவங்கள் ரெண்டுமே ஒவ்வொன்று ஒன்ன குறைச்சிரும். சரி, அப்படி இருந்தும் சில ஜாதகங்களுக்கு நீங்க சொல்லலாம், குரு சுக்கிரன் இணைஞ்சு என்னோடதுல இருக்கே, குரு சுக்கிரன் பார்வை என்னோடதுலயும் இருக்குதே, ஆனா நான் திருமணம் ஆயிருக்கு, குழந்தை பாக்கியம்னா உண்டு அப்படின்னா அந்த இடத்தில் கிரக வலு ரொம்ப முக்கியம். எந்த இடத்துல குரு நிக்குது, எந்த இடத்துல சுக்கிரன் நிக்குது, அந்த நிற்கும் இடத்தில் குரு பலமா சுக்கிரன் பலமா, எப்படி எப்படியெல்லாம் குரு பலம் ஒன்னு ரெண்டு மூணு வரிசையா போடுங்க பாயிண்ட். அதே போல சுக்கிரன் எந்தெந்த இடமெல்லாம் வீக்கா நிக்குது அந்த அடிப்படையில் தான் அதனுடைய காரக ஆதிபத்தியங்கள் வேலை செய்யும். அப்ப சுக்கிரன் பலம் குறைய குறைய என்ன ஆகுது? திருமணம், அதன் மூலமாக வரக்கூடிய எக்ஸ்பெக்டேஷன், ஒரு மன மகிழ்ச்சி, இன்பம், குடும்ப வாழ்க்கை, பொருளாதாரம், ஸோ எல்லாத்தையும் குறைச்சிக்கிட்டே வரும். ஓகேவா? இந்த இடத்துல குரு சுக்கிரன் போது பணத்தை கொடுத்துரும், இன்பத்தை குறைச்சிரும். ஸோ அதனால குரு சுக்கிரன் ரெண்டும் பாருங்க, குரு பதினாலு டிகிரி, சுக்கிரன் பத்தொன்பது, ஐந்து டிகிரில இணையுது. சார் இது எல்லாத்துக்கும் சந்திரனுடைய பார்வை இருக்கே சார் அப்படின்னா சந்திர கேந்திரம் வேலை செய்யுதா அப்படின்னா இங்க சந்திரன் எத்தனை டிகிரி பாருங்க, பதினாறு புள்ளி ஐம்பத்தாறு. சனி எத்தனை டிகிரி? அதே பதினாறு. இந்த இடத்துல சந்திரன் பலமா சனி பலமா? ரெண்டும் பலம். சனி மூல திரிகோணத்துல நின்று பாக்குது, சந்திரன் நட்பு வீட்டுல நிக்குது தேய்பிறை. சோ என்ன ஆகுது? ரெண்டும் ஈக்குவலா நிற்கும் போது சந்திரனுடைய கேந்திரம் பெருசா வேலை செய்ய மாட்டேங்குது.
சரிங்களா? இருந்தாலும் என்ன ஆகுது, சந்திரனுடைய கேந்திரத்துல மிக குறைவான பலம் தான் சுக்கிரனுக்கு நிக்குது. அப்ப திருமணத்திற்கான காலகட்டமா? எஸ், திருமணத்திற்கான காலகட்டம் தான். ஆனா என்ன, வரன் வரக்கூடிய வரன் அமைப்பு குறைவாக இருக்கும். அப்ப குறைச்சிக்கணும் நம்ம எக்ஸ்பெக்டேஷனை, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப இந்த இடத்துல சுக்கிரன் ஏழாம் பாவகத்தோட தொடர்பு, ஏழாம் பாவகாதிபதி சுக்கிரன் அழகான மனைவின்னு சொல்லியிருப்பாங்க, சூப்பரான குடும்பம்னு இருப்பாங்க. அப்ப அது ஒரு விதிவிலக்கான ஜாதகம். இப்ப இந்த இடத்துல சனி பார்த்த சுக்கிரன்கிறத விட சனி பார்த்த சந்திரன், சந்திரன் இங்க சனி வே டிகிரியில விலகி இருந்துச்சுனாலும் இல்ல சந்திரன் விலகி இருந்தாலும் இந்த சுக்கிரன் தப்பிச்சிருக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? சந்திர கேந்திரம் எவ்வளவு பெரிய ஆஹ் முக்கியம். சந்திர கேந்திரத்தை யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. சந்திர கேந்திரம் மட்டும் ஒரு ஜாதகரை ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆக்கி இருக்குது. அது மாதிரி ஜாதகமும் பார்த்துருக்குறோம். சரிங்களா? சோ அது மாதிரியான இங்க சந்திரன் கேந்திரத்துல இருக்கக்கூடிய இந்த குரு சுக்கிரனும் பெருசா வேலை செய்ய முடியாத அளவுக்கு சந்திரனை சனி பார்க்கிறார். அண்ட் then சனியும் சுக்கிரனையும் குருவையும் பார்க்கிறார். அப்படிங்கும் போது அதனுடைய பலம் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஓகேவா? இங்க சுக்கிர புத்தி தான் இது திருமணத்தை கொடுக்கும் தான். ஆனா எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கணும். குறைவான அளவு பார்த்துக்கிட்டீங்கன்னா ஓகே, திருமணத்திற்கான காலகட்டமா இது. எஸ், சரிங்களா? அதுக்கு ஒரே வார்த்தை ஆமா இல்லையான்னு சொல்லிடலாமே. ஆனா எந்த அளவுக்கு பலமா நிக்குது, எதனால திருமணம் தடையாகுது, இந்த இதுல பாருங்க சார் அப்படின்னு சொல்றதுதான் ஜோதிடம். புரிஞ்சுட்டீங்களா? ஸோ அப்ப இந்த அளவுக்கு தான் குரு பலமா நிக்குது, பெருசா பலம் கிடையாது. அப்ப அந்த அளவுக்கு நம்மளையும் குறைச்சிக்கணும் எக்ஸ்பெக்டேஷனை அப்படின்னு சொல்லிக்கிறேன். சரிங்களா? ரைட், நன்றி சார்.